அது மாதிரி மாணவ செல்வங்கள், ஏன்னா பொதுவாக ஒரு ஒரு வழக்கம் உண்டு, ஆசிரியர் அவர்களால் அடி வாங்காத மாணவன் ஒரு காலத்தில் இந்த சமூகத்தால் அடி வாங்கப்படுவான் அப்படின்னு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதை சொன்னாலே எல்லாரும் கோச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அது என்ன பிள்ளைங்க மேலே கை வைக்கிறீங்க அப்படின்னு வந்துடும் அது. ஆனால் உங்களுடைய நன்மைக்காக நீங்கள் நல்லா படித்து முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு இனம் உண்டு என்று சொன்னால் அது எங்களுடைய ஆசிரியர் இனம் என்கிற அந்த இனம் மட்டும்தான். தன்னுடைய சொந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்படி வரணுங்கிறத காட்டிலும் தான் பாடம் எடுக்கிற வகுப்பில் இருக்கிற நாற்பது பேர் முன்னேறி வரணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா, சுயநலமே இல்லாமல். அந்த இனம்தான் ஆசிரியர் இனம். அந்த ஆசிரியர் இனம் சொல்லக்கூடிய அந்த அட்வைஸை கேட்டு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஹோபார்ட்டை விட்டு நான் வெளில போகும்போது நான் டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்தேன் தெரியுமாங்கிறது நமக்கு பெருமை கிடையாது. ஹோபார்ட்டை விட்டு வெளில போகும்போது நல்ல பிள்ளையாக படிச்சுட்டு நல்ல பிள்ளையாக போச்சுப்பா அப்படின்னு வாங்குறீங்களா, அதுதான் அந்த பெருமை. அந்த பெருமையோடு நீங்கள் ஒவ்வொருவரும் படித்து நம்முடைய வீட்டில் உள்ள நம்முடைய பெற்றவங்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, நாம் பயில்கின்ற பள்ளிக்கூடத்திற்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கே பெருமை தேடி தரக்கூடிய ஒரு இனமாக நம்முடைய மாணவ செல்வங்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், குறிப்பாக வெர்ச்சுசாவை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த அளவு.